எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சிவபிரகாஷ். எல்லா இடத்துலையும் பிரகாஷ்னு சொன்னால் தெரியும். அதாவது நம்ம கடந்து வந்த பாதை அப்படிங்கிறது வந்து அரசியல் அப்படிங்கிறது வந்து நமக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதுக்குள்ளே போகிறதுக்கு எப்பவுமே ஒரு பயம் இருக்கும், எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். அது என்னன்னு தெரியாமல் நான் சின்ன வயசுலேயே குதித்து அரசியலுக்குள்ளே போனேன். ஆனால் நம்ம எப்போவுமே பின்னாடி நின்று வேலை பார்த்தே பழகிட்டேன், முன்னாடி போகவே மாட்டேன். அது நமக்கு ஒரு இதாக இருந்துச்சு. நம்மளோட ஃபஸ்ட்டு அரசியல் அனுபவம் அப்படிங்கிறது வந்து காங்கிரஸில். ஏன்னா அப்பா காங்கிரஸ், அப்பா காங்கிரஸ்னால நானும் காங்கிரஸ் இருந்தேன். அப்பா வந்து எப்படின்னா காங்கிரஸில் இருக்கும்போது எந்த வேட்பாளரும் அந்த வேட்பாளரை ஜெயிக்க வைக்கிறதுக்கு அப்பாவோட கையிலேருந்து காசு எடுத்து கொடுத்து, அந்த டைம்லலாம் 5 ரூபா 10 ரூபா இது பெரிய காசு. அப்பா யார்கிட்ட ஓட்டு போட சொல்லி போடலை அப்படின்னா அவங்க காசு எதிர்பார்ப்பாங்க. கட்சியிலேருந்து வருதோ இல்லையோ அப்பா ஒரு 5 ரூபா அதை கொடுத்து அந்த ஓட்டை போட வைப்பாங்க. அப்போவே எனக்கு தோணும், ஏன் காசு கொடுத்து ஓட்டு வாங்குறாங்க இது அப்படிங்கும்போது அப்போவே நமக்கு அந்த ஒரு டாட் வந்தது, எதுக்கு இது ஒரு அரசியல், நம்ம நாட்டுக்காக செய்யக்கூடிய ஒரு கடமை, இதுலேயே நமக்கு காசு எல்லாரும் எதிர்பார்க்காங்கள ஒரு விஷயம் அப்பவுமே தோணுச்சு. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அரசியல் ஒருக்குன்னு போகும்போது எங்கள் தொகுதி நம்ம ஆலங்குளம் தொகுதியில் வந்து ராமசுப்பு வந்து அப்போ எம்எல்ஏ கேண்டிடேட்டாக நிற்காரு, காங்கிரஸ் சார்பா. அவருக்காக நான் வேனில் ஏறி அப்பவுமே பிரச்சாரத்துக்கு போகிறேன். அந்த வேனில் அப்போவுமே நம்ம சின்ன பையன், நம்ம கூடிப்போனால் 4ஆம் கிளாஸாக இருக்கும், இல்லை 5ஆம் கிளாஸாக இருக்கும். அந்த டைமில் நம்ம அரசியலுக்குள்ள போனது. அப்புறம் அது கடந்து நம்ம கொஞ்ச நாள் வெளியூருக்கு போய் வெளியூரில் இருந்து கேரளாக்கெல்லாம் போய் கேரளாவில் படித்து அங்கே கொஞ்ச நாள் வாழ்ந்து அந்த டைமில் நம்ம காங்கிரஸ் விட்டு வெளியில் வரோம். எங்கே போகிறோம்னா பிஜேபிக்கு போகிறோம். ஏன் பிஜேபிக்காக போகிறோம் அப்படின்னா, இப்போ காங்கிரஸ் வந்து எப்படின்னா ஒரு அடிமை கட்சி மாதிரி தெரியுது. அதாவது எதுக்குனாலும் அவங்க ஒரு இது இல்லாமல் இருக்கும்போது நான் ஒரு மதத்தை சார்ந்து போகிறது, ஒரு மதத்துக்கு சப்போர்ட் பண்ணுறது, இப்படியா இருக்கும்போது பிஜேபி நல்ல ஒரு நமக்கு பிடிச்ச மாதிரி வரக்கூடிய ஒரு கட்சியாக வருது. அப்போ எதிர்த்து நிற்கிறது பிஜேபி மட்டும்தான். அப்போ தமிழ்நாட்டில் வந்து காங்கிரஸ் அடித்து தான் திமுக வந்துச்சுது. நம்ம காங்கிரஸ் சார் வரணும். நமக்கு பிடிக்காத கட்சினா திமுக. ஏன்னா காங்கிரஸ் அடித்ததுனால நமக்கு பிடிக்காது திமுகவை. அப்புறம் வந்து ஏடிஎம்கே நம்ம எம்ஜிஆர் உள்ளே வராரு. எம்ஜிஆர் வரும்போது நமக்கு அது ஒன்றும் பெருசாக புரியலை. நல்ல சினிமா அப்படிங்கிற ஒரு முகத்தில் நம்ம சினிமா நடிகர் வராரு அப்படிங்கும்போது நம்ம பிஜேபி சார்பாக கொஞ்சம் ஸ்டெப் எடுக்கும்போது இங்கே வந்து நம்ம ஏடிஎம்கே சார்பாக நிறைய விஷயங்களை கொண்டு வந்தோம். அப்பவும் அரசியலுக்குள்ளே போகாது, வெளியிலேருந்தே நம்ம வேலை பார்த்தோம். சின்ன பையன் தானே, அந்த அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. வளர்ந்து வரும்போது நம்ம பிஜேபிக்கு தான் சாதகமாக பண்ணோம். பிஜேபி சின்ன சின்ன பொறுப்புகளும் நம்ம கையில் இருந்துச்சு. பிஜேபிக்கு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்மளோட ஒர்க்கை பார்த்து சின்ன சின்ன கட்சியிலேருந்து நம்மளை வந்து நிறைய பேர் நல்லா பண்ணுற சின்ன வயசில் அப்படின்னு சொல்லி நம்மளை பண்ணும்போது நம்ம மம்தா பானர்ஜி வந்து ரொம்ப பிடிக்கும். அவங்க அந்த போல்ட்டாக பேசுறது வைக்கிறது. மம்தா பானர்ஜிக்கு ஒரு இதில் போகும்போது அந்த கட்சியில நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அதில் ஒரு சின்ன பொறுப்பு போட்டாங்க. பிற இடத்துல மாவட்ட பொறுப்பு போட்டாங்க. ஒரு மாநில பொறுப்பு சின்ன பொறுப்பு ஒன்று போட்டாங்க. அதில் நம்மளை ரொம்ப கொண்டு வந்தாங்க. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணோம். அதுலேருந்து ஐஜேகே கட்சியில் நம்மளை அதை பார்த்துட்டு ஐஜேகே கட்சியில் வந்து திருநெல்வேலி சார்பாக மதன் செல்வி இருந்தார். அவர் வந்து நம்மளை பின்பற்றி அவர் நம்மளை கூப்பிட்டாரு. அப்போ ஐஜேகே கட்சியில் போய் அவங்க ஒரு கொள்கையை கொடுத்தாங்க. இந்த மாதிரி படிக்க பிள்ளைங்களுக்கு நாங்கள் அது பண்ணுவோம் இது பண்ணுவோம். அப்போ நமக்கு இந்த பிள்ளைகளை படிக்க வைக்கிறது ரொம்ப ஆர்வம். எங்கள் ஊரில் எல்லாருமே நான் படிக்க வைக்கணும்னு நினைப்பேன். அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. அப்போ இது பயன்படும் சொல்லிட்டு நான் அந்த கட்சியில் போய் ஒர்க் பண்ணும்போது அங்கே தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னை மாவட்ட செயலாளராக போஸ்டிங் போடுறாங்க. சரி, மாவட்ட செயலராக போஸ்டிங் போட்டு அந்த கட்சிகளை வேலை பார்த்துட்டு இருந்தோம் கொஞ்ச நாள். அப்போ தான் மோடி அந்த சீசனில் திருச்சி வர்றது, நாங்கள் அது கூட வந்து வேலை பார்த்தது அப்படியே வந்தது. மோடி செஞ்ச எல்லா விஷயத்தையும் நாங்கள் பாராட்டி முன்ன கொண்டு வருவோம். ஏன்னா அந்த டைமில் அதுதான். அதுக்கப்புறம் தான் அண்ணன் சீமான் வராரு. அப்போ நான் எப்படி நாம் தமிழருக்கு நம்ம மாறுதோம் அப்படின்னா, நாம் ஒரு விஷயத்த மனசுக்குள்ள நினைப்போம், இந்த விஷயம் நல்லது, கரெக்ட், இது செய்யணும்னு நினைக்கும் போது மற்ற எல்லா கட்சியும் அதை தடுக்கும். அது சரியில்லை, அது அப்படி போகக்கூடாது, இப்படி போகக்கூடாதுன்னு நம்மளை தடுக்கும். நம்ம மனசுல உள்ளதை அப்படியே பேசுறதுக்கு ஒரு மேடை கிடைக்கும்னா அது நாம் தமிழர் மேடையாக இருக்கும். நாம் என்ன நினைக்குமோ அதை செந்தமிழன் சீமான் பேசுவார். அவர் பேசும்போது நமக்கு எப்படி தோணும்னா, நான் அங்கே பேசுகிற மாதிரி இருக்கும். ஓ, நம்ம என்னெல்லாம் தோணும் நினைக்குமோ அதெல்லாம் அவர் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி அவரை ஃபாலோ பண்ணுவோம். அப்போ தான் ஃபாலோ பண்ணுவோம். அப்போ கூட கட்சிக்குள்ள போகலை, ஃபாலோ பண்ணுவோம். நாம் தமிழரோட இதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஆரம்பத்தில் நமக்குமே கொஞ்சம் கோவம் வரும், இவர் என்னடா அது ஒரு பிரிவினை மாதிரி பிரிக்காரே வைக்காரே அப்படின்னு சொல்லி நமக்கும் ஒரு சின்ன ஒரு கோவம் வந்துச்சுது. உள்ளே போக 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 அவர் சொன்னது எல்லாமே அப்படியே 100க்கு 100 அப்படியே கரெக்டான விஷயமா இருக்கும். ஏன்னா எல்லாரும் இங்கே இருந்துட்டு இந்த ஊரில் இருந்துக்கிட்டு பேசுவான், நிறைய பேசுவான். எவன் வந்தானே நல்லவன் ஆண்டா என்ன பிரச்சனை, நல்லவங்க ஆண்டா போதும், அந்த நாட்டுக்காரன் இந்த நாட்டுக்காரெல்லாம் இருக்க வேண்டிய தேவையில்லை அப்படிலாம் சொல்லும்போது நம்மளும் ஆமாம்மா நல்லவன் ஆண்டா போதும்ல, யாராக இருந்தால் நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நினைக்கும் போது ஒவ்வொரு ஊருக்குள்ளேயும் போகும்போது தான் நம்ம ஒரு ஒரு விஷயத்த படிப்போம். உதாரணத்துக்கு நம்ம ஊருக்குள்ளே நம்ம தெருவுலேருந்து இன்னொரு தெருவுக்கு போயாச்சுன்னா நம்ம அங்கே வந்து ஒரு அடிமை மாதிரி தான் இருப்போம். அந்த தெருவில் சத்தமாக கூட நம்மளால பேச முடியாது. ஏ என்ன அந்த தெருக்கார இந்த தெருவுலேருந்து பேசுற, ஒரே இனத்துக்குள்ள ஒரே சொந்த பந்தத்துக்குள்ள கூட இந்த தெருவுலேருந்து அந்த தெருவில் போய் பேச முடியாது. ஏன் இந்த ஏற்றத்தாழ்வு இருக்கு? அப்புறம் எப்படி நல்லவன் வந்தா ஆள முடியும்? அப்போ ரஜினிகாந்த் பயங்கரமா அரசியல்களை வந்து உருட்டுதாரு. அப்போ அண்ணன் அதை எதுக்குறாரு. அந்த டைம்ல நான் கட்சியிலே கிடையாது. நான் நாம் தமிழருக்கு இப்போ கூட நான் பெரிய ஒன்றும் நாம் தமிழருக்கு வேலை பார்க்கல, வெளியிலேருந்து வேலை பார்க்கேன். அப்போ எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தன் சொல்றான், ரஜினிகாந்த் எந்த நாட்டுக்காரனா இருந்தானே அவன் ரொம்ப நல்லவன், அவன் ஆண்டா அவன் வந்தா நல்லா இருக்கும், நல்லா ஆளுவான் அப்படியா அப்படின்னு நான் கேட்டுருக்கும் போது அவர் என்ன நல்லது பண்ணிட்டாருன்னு நான் கேட்கும்போது, ஆட்சிக்கு வந்தால் தான் நல்லது பண்ண முடியும், வெளியிலேருந்து எப்படி பண்ண முடியும்? அப்போ இது வரைக்கும் மக்களுக்காக அவர் செஞ்ச ஏதாவது ஒரு வேலை ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்கேன். நான் ஒரு இடைநிலைக்காரனா பேசுறேன், அந்த சோட இந்த சோட பேசல. அதெல்லாம் கிடையாது. எந்த நாடு என்ன யாரெல்லாம் பார்க்கக்கூடாது. அவர் நல்லவர், அவர் வந்தால் நல்லது.
அப்போ எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சுது என்னன்னா, எங்க ஊர்ல எப்படின்னா, எங்க அக்காவோட மாப்பிள்ளை எங்க ஊர்ல தான் இருக்காரு. எங்க அத்தான் எங்க ஊர்ல இருக்காரு. அவர் ரொம்ப நல்லவர், ரொம்ப நியாயமானவர், ரொம்ப திறமையானவர். அப்போ நான் சொன்னேன், நீங்க சொல்றது ரொம்ப ரொம்ப கரெக்டு தான். எங்க அத்தா அந்த ஊர்ல உள்ளதுதான், எங்க அக்களை தான் கட்டியிருக்காரு. அவரும் பக்கத்து ஊர் தான், இந்த ஊர்ல இருக்காரு. இந்த ஊர்ல உள்ள நிர்வாகத்தை ஒரே ஒரு வருஷம் கொடுங்க, அவர் ரொம்ப திறமைசாலி, நல்லா பார்ப்பாரு. சொல்லி முடிச்ச அடுத்த செகண்ட் ஒரு 10 பேர் இருந்துச்சான். யார் ஊர்ல யார் வந்து ஆட்சி பண்ணுறது? இது ஆட்சி கிடையாதா? கோயில்ல ஒரு நிர்வாகம் பார்க்கும். நம்ம கொடுக்க வரியை வச்சு கோயில் கூட நடத்த போறோம், வேற ஒன்றும் கிடையாது. இதுல திறமையானவன் நல்லவன் செஞ்ச எல்லாமே இல்லை என்ன பிரச்சனை, அவரும் வரி கொடுக்காரு அப்படின்னா. வெளியூர்காரன் வெளியூர்காரன் தான், உள்ளூர்காரன் தான் இதை செய்ய முடியும். நான் சொன்னேன், ஒரு ஊர்ல ஒரு தெருவில் 500 பேர் இருக்க எந்த இடத்துலயே நீ உன் ஊருக்காரன் தான் செய்யணும்னு சொல்லும் போது ஏன் தமிழ்நாட்டை எந்த வெளியிலேருந்து வந்தோட்டெல்லாம் நான் கொடுத்துக்கிட்டு இந்த நாட்டில் நான் அடிமையா இருக்கணுமா? அடுத்த கேள்வி கேட்கும் போது தான் அவனுக்கே நீது. அப்போ அது வேற இது வேறங்கண்ணா. நான் சொன்னேன், ரெண்டு ஒண்ணுதான். இது உனக்கு கடிக்கி, ஒன்ன கடிக்கணும்னா உனக்கு வலிக்கு, அது யாரையோ கடிக்கணும்னு நினைக்க அப்படி கிடையாது. என்ன கடிக்கி, என்ன கடிக்கிறதுனால நான் போய் சண்டை போடுறேன், அப்படி செய்ய முடியாது. அப்படிங்கும்போது அந்த ஒரு நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம மனசுல நினைக்கிறத மேடையில பேசக்கூடியது. அப்புறம் இன்னொரு ஒரு எப்படின்னா, ஒரு மனிதருக்கு வந்து புத்தி இருக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியல. நினைச்ச மாதிரிலாம் பேசுறாங்க அப்படிங்க. நினைச்ச மாதிரிலாம் பேச முடியாது. நிகழ்வு என்ன நடக்கும் அதுதான் பேசணும், அதுதான் கரெக்டு. எப்பவுமே ஒரே மாதிரி பேசினா அவன் பேர் பைத்தியம். இந்த நிறைய பைத்தியங்கள் வந்து அப்படி பேசிட்டு எழுது. அவர் அன்னைக்கு ஒன்று பேசினாரு, இன்னைக்கு ஒன்று பேசினாரு. நம்ம வளர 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 எல்லாமே மாற்றங்கள் வரும். அப்போ மாற்றத்துக்கு தகுந்தாலதான் பேச முடியும். இன்னைக்கு என்ன மாறி இருக்கோ அதை பேசணும், இன்னைக்கு என்ன விலையோ அது பேசணும். போன வாரம் 5 ரூபா, வருஷம் முழுக்க அந்த 5 ரூபாய் பேச முடியாது. இன்னைக்கு 10 ரூபாய்னா 10 ரூபாயா பேசணும். நேற்று நான் அப்படி இருந்தேன், இன்னைக்கு மாறி இருக்கேன். இன்னைக்கு நாடு மாறிடுச்சு, இன்னைக்கு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை தான் நம்ம பேச முடியும். நாம் தமிழர் கட்சிக்கும் மற்ற கட்சிக்கும் உள்ள வேறுபாடுகள் நிறைய இருக்கு. இப்போ நான் மற்ற கட்சியில பயணிக்கும் போது நான் ஒரு இடத்துல போய் நான் சண்டை போடுவேன். ஏதோ ஒரு பிரச்சனைக்கு யாருக்காக சண்டை போடும்போது நான் அந்த கட்சி பேரை சொல்லுவேன். அதே மாதிரி என்கிட்டயே நிறைய பேர் பேசுவாங்க, நான் திமுக மாவட்ட செயலாளர் இருப்பான், திமுக அவங்களாம் ஏதோ அந்த வானத்திலேருந்து குதிச்சு வந்தது மாதிரி ஒரு கட்டமைப்பை கட்டமைச்சு ஒரு நார்மல் மனுஷங்களாவே அவங்க இருக்க மாட்டாங்க, ஏதோ தெய்வ பிறவி மாதிரி வருவாங்க. நான் கடந்து வந்தது நிறைய ஒரு ஒரு வார்டு செயலாளர் கூட அவன் அந்த ஊருக்குள்ள ஒரு அந்த கட்சிக்காரங்க வராங்கன்னா அவனோட அந்த நடத்தையை பார்த்தா ஏதோ இந்த நாட்டோட மகாராஜா வர்றது மாதிரியும் நம்மளாம் அடிமைகள் மாதிரியும் நம்மளை ஒரு ஓரமாக நிப்பாட்டி விட்டுட்டு நம்ம ஏதாவது கேட்க போனோம்னா அது பெரிய சண்டையில போய் நிற்கும். ஒரு திட்டமிட்டு நம்மளை ஒரு ஒரு கும்பலே வரும் நம்மளை விரட்டுறதுக்கு. ஆனால் அந்த மாதிரி ஒரு செயல் வந்து நாம் தமிழர்ல இருக்கவே இருக்காது. அது ஆரம்ப காலங்களில் பிஜேபிலையும் கிடையாது.
அது பிஜேபியில் இருக்கும், ஆனால் பெரிய அளவில் இருக்காது. ஆனால் நாம் தமிழர் அப்படி ஒரு விஷயமே கிடையாது. நிறைய விஷயங்களை நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் கட்சி பேரை சொல்லி ஒரு நிதி வாங்குறது, கட்சி பேரை வச்சு மிரட்டுறது, இது நிறைய நம்ம பார்த்துருப்போம். நம்ம போகும்போதே நம்ம கட்சியிலேருந்தே நிறைய பேரை நான் பார்த்துருப்பேன். அதாவது நான் பிஜேபியில் இருக்கும்போதே அந்த பிஜேபி அப்படின்னாலே மதத்தை பற்றி பேசி ஆகணும், அந்த மாதிரி இருக்கும். அந்த பிஜேபி அப்படிங்கிறது வந்து அந்த பிஜேபி கட்சியில் இருக்கும்போது நம்ம கட்டாயமாக ஆர்எஸ்எஸ் கொள்கையில நம்ம உள்ளே போக வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும். ஏன்னா நான் ஆர்எஸ்எஸ்லேயும் இருந்தேன். ஆர்எஸ்எஸ்ல 3 கேம்பெல்லாம் அட்டன் பண்ணி ஆர்எஸ்எஸ்க்காக நான் நிறையா ஒர்க் பண்ணேன். நிறைய நல்ல விஷயங்களும் சொல்லுவாங்க, அதுக்காக மொத்தமும் கெட்டதாக இருக்காது. ஆனால் நல்ல விஷயங்களை கொடுத்துட்டு ஒரு பெரிய ஒரு ஆயுதத்தை கொடுப்பாங்க. அதாவது அது ஒரு ஸ்பிரிட்டு கொடுப்பாங்க. அந்த டைமில் நம்ம யார் அடினாலும் அடிப்போம், அந்த அளவுக்கு அந்த ஸ்பிரிட் இருக்கும். அது சில இடங்களில் தப்பாக பயன்படுத்தப்படும். அந்த மத கலவரங்களை ஊட்டுறதும் சரி, மதத்தின் பேரில் ஒரு பிரச்சனை கொண்டு வர்றதும் சரி, அது அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அப்படி ஒரு விஷயம் இல்லாமல் இருக்குது வந்து நாம் தமிழர் கட்சி. ஒரு ஊழல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அது எதுக்கு எடுத்தாலும் ஒரு லஞ்சம், ஒரு பெனிஃபிட் இல்லாமல் எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. மற்ற எல்லா கட்சியும், நான் எந்த கட்சினாலும் சொல்ல முடியும், நான் எல்லா கட்சிக்காரங்க கூட பயணிச்சிருக்கேன், எல்லா கட்சிக்காரங்க கூட கூட இருந்திருக்கேன். ஏன் இங்கே ஆளக்கூடிய கட்சிகளோட பெரிய பெரிய ஆளுக்கு கூட கூட நான் ஓரமாக இருந்திருக்கேன், அவங்க முன்ன இருக்க கிடையாது. இப்போ ஆண்டுகிட்டு இருக்க கட்சிக்காரங்க கூட கூட நான் இருந்திருக்கேன். ஏடிஎம்கே கட்சி கூட இருந்திருக்கேன். பெரிய பெரிய ஆட்கள் கூட கூட ஒரு ஓரமாக இருந்திருப்பேன், வெளில தெரிஞ்சிருக்காது. அது அவங்க கூட இருக்கக்கூடிய ஆட்கள் கூட நான் இருந்திருப்பேன். ஆனால் நான் அதில் வேலை செய்ய மாட்டேன், சும்மா இருந்திருப்பேன். அப்போ அங்கே நடக்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். ஒரு ஒரு கட்சியில் வந்து ஒரு ஒரு பதவிக்கு வரணும்னா அவங்க என்னெல்லாம் வேலை செய்வாங்க, எப்படி ரெக்கார்டை கிரியேட் பண்ணுவாங்க, ஒரு ஒன்றும் இல்லாத ஒரு விஷயத்த ஏதோ உண்டாக்குனது மாதிரியே ரெடி பண்ணுவாங்க, ரெக்கார்டு கிரியேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கட்டமைப்பு வந்து நாம் தமிழர் கட்சியில் கிடையாது. அப்படி பண்ணுறவங்க நாம் அந்த கட்சியில் இருக்கவும் மாட்டாங்க, அது போயிடுவாங்க. மற்றவங்கள கட்சிக்கும் நம்ம கட்சிக்குமான வேறுபாடுகள் அந்த மாதிரி இருக்கு. நம்ம கட்சி ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னா அது கட்டாயமாக தடுக்கிறதுக்கு நிறைய ஒரு சதி திட்டம் இருக்கும். ஏன்னா நல்லதை எப்பவுமே வர விட மாட்டாங்க. அது வந்துட்டுனா நிறைய பேர் பாதிக்கப்படும். அந்த யாருக்குமே பிடுங்கி தின்னவன், பிடுங்கி வச்சிருக்கவன், கோடிக்கணக்கான சம்பாதிச்சு வச்சிருக்கவன் எல்லாருமே இருக்கு. அது காசு கொடுத்தா என்னன்னாலும் பண்ணலாம் அப்படிங்கிறது. அதே மாதிரி இந்த திட்டமிட்ட கலவரம், இது இப்போ நடந்துகிட்டு இருக்க விஷயம் கூட ஆளுங்கட்சிக்கு தெரியாமலோ எதிர்கட்சிக்கு தெரியாமலாம் இருக்காது. இது எல்லாமே பக்கா பிளான். விஜயோட பிரச்சனையா இருக்கட்டும், ஒரு ஒரு இடத்துல கூட்டங்கள் கூடுதா இருக்கட்டும், ஒரு கேவலமான சில வேலைகளை பார்ப்பாங்க. இந்த 150 ரூபா கொடுத்துட்டு ஒரு ஆளை இழுத்து கொண்டு போய் அந்த ஆளை வச்சுக்கிட்டு இவங்க ஒரு கூட்டத்தை காமிச்சிட்டு இவங்க பண்ற ஒரு அலப்பறை இருக்கலாம், என்னமோ அந்த இவங்களை வெறி பிடிச்சி அங்கே வந்தது மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணுவாங்க. அந்த கூட நிற்கவனே திட்டுவான், ஏன் ரூபாய் கொடுப்பா நான் போட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நம்ம இப்படி பண்ணதில்லை. நானும் ஒரே ஒரு தடவை எங்க ஐச்சேக கட்சிக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு இந்த மாதிரி எங்க மாவட்ட தலைவர் எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தாரு. ஒரு 2 வேன் ஃபுல்லா ஒரு ஆளுக்கு 200 ரூபா வச்சு கொடுத்தாரு. அப்பவே அவர்கிட்ட போய் சத்தம் போட்டு, இது எதுக்கு நமக்கு அப்படின்னு, இல்லைன்னா கட்சினா அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி 2 இதை கூட்டு போகும்போது அவங்கள்ட்ட காசு கொடுக்கும்போது எனக்கே ஒரு அருவருப்பா இருந்தது. என்னன்னா இது இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்க வேண்டு. அந்த ஆர்ப்பாட்டத்தோட நான் வெளியில வந்துட்டேன். அந்த மாதிரி காசு கொடுத்து நம்ம அந்த வேலையை பார்க்க கூடாது அப்படின்ட்டு. ஆனால் மற்ற கட்சிகளில் வந்து அதுதான் அவங்க இது மக்களுக்கும் தெரியும், அரசியல்வாதிகளுக்கும் தெரியும், வெளியிலேருந்து பார்க்கும்போதும் தெரியும். ஆனால் இவ்வளவும் தெரிஞ்சுக்கிட்டு கூமுட்ட மாதிரி அந்த கட்சி நல்ல கட்சி, அந்த கட்சி ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லும் போது தான் நமக்கு ஒரு கோபம் வருது. அப்போ நம்மளாம் அடிமைகளா இல்லை முட்டாள்களா? நீ தான் முட்டாளா இருக்க, எங்களை ஏன்டா முட்டாளா இருக்க சொல்கிற? அந்த மாதிரிலாம் நமக்கு தோணும். ஒரு ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியுமே ரெண்டும் தனித்தனி கட்சின்லாம் பார்க்க தேவையில்லை. பிஜேபியும் காங்கிரஸும் ஒன்று தான். காங்கிரஸால் உருவாக்கப்பட்டது தான் பிஜேபி, திமுகல உருவாக்கப்பட்டது தான் ஏடிஎம்கே, அதிமுக வந்து ரெண்டுமே ஒன்று தான். இவங்க ரெண்டும் சேர்ந்துட்டு மற்ற எல்லா கட்சியுமே வரது மாதிரி வர விடுவாங்க, அவங்களே அழிச்சுக்கிடுவாங்க. அவங்களுக்கு தேவைன்னா ஒரு பிள்ளையை வைப்பாங்க, அது தேவையில்லைன்னா அந்த பிள்ளையை கொன்றுவாங்க. இந்த மாதிரி தான் இப்போ விஜயுமே திமுகவும் ஏடிஎம்கேக்கும் பெத்து போட்ட பிள்ளை தான் இந்த டிவிகே. எல்லாமே தெரியாமலாம் விஜய்க்கெல்லாம் தெரியாமல் ஒன்றும் வரல, இது தெரிஞ்சுக்கிட்டு தான் வராங்க. இது ஒரு அவருக்கு ஒரு ஷூட்டிங் மாதிரி தான். அவர் வராரு, ஷூட்டிங் முடிஞ்சோடனே அவர் போயிடுவார். அவருக்கு சம்பளம் பேசி தான் கூப்பிட்டு வந்திருப்பாங்க. ஸோ அவரோட காலங்கள் ஒரு காலங்கள் இருக்கும். தேவைப்பட்டால் அவரை எதிர்கட்சியாக கூட வைப்பாங்க, அந்த அளவுக்கு கொண்டு வருவாங்க. இது ஒரு மட்டமான அரசியல். என் பார்வையில் அது மட்டமான அரசியல். இதுலேருந்து விடுபட்டு வரக்கூடிய மக்கள் எவ்வளோ தூரம் வராங்களோ அது அளவுக்கு நம்ம நாடு வந்து இருக்கும். இல்லை நாடே இருக்கிறதே கஷ்டம். அந்த நிலைமை தான் போகும்.